அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அனாமிகா சமையலுக்கு வந்திருக்கும் அனைத்து தோழிகளுக்கும் என் வணக்கம். அங்கே இன்றைக்கி வாழைக்காயும் சோயா சங்ஸும் வச்சு ஒரு ரெசிபி பண்ணலாம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு முந்நூறு கிராம் வரைக்கும் இருக்கும் வெங்காயம். அதில் பாதி சாம்பார் வெங்காயம், பாதி பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுத்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம், நான் அடி பிடிச்சிரும். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். மேலே இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு வாழைக்காய், நான் ஒரு ரெண்டு பெரிய வாழைக்காய் எடுத்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா மசாலாவில் பரட்டி விட்டுறலாம். இந்த வாழைக்காய் வந்து ரொம்ப வேகணும், ரொம்ப நேரம் ஆகும்னு இல்லை, சீக்கிரமாக அது வந்துடும். அது உங்களுக்கும் தெரியும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துப்போம். இதுக்கப்புறம் சிக்கன் மசாலா அது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும்.
நல்லா எல்லா பக்கமும் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் சுடு தண்ணி போட்டு சோயா ஊற வச்சுருக்கேன், நல்லா புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வாழைக்காயும் வெந்திருக்கும். இந்த சோயா ஏற்கனவே வேக வச்சு தான் இருக்கும். இப்போ அதுக்குள்ளே இந்த மசாலா காரம் உப்பெல்லாம் போகணும், அவ்வளோதான். இப்போ இதை நல்லா கலந்து கொஞ்சம் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு ஒரு தம் விட்ட மாதிரி விட்டோம்னா சூப்பராக இது நல்லா வந்துடும். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சைட்டிஷ். எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, ரொட்டிக்கு எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். பிடிச்சிருந்தா அனாமிகா சமையலுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. இப்போ தான் புதுசாக என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் இதில் இருக்கும். பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க.